தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் தன்னை பலப்படுத்திக் கொள்வதற்கு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கு?
காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் பொதுவாக தமிழக மக்கள் காங்கிரஸ் கட்சியின் மீது மிகுந்த அன்பு கொண்ட மக்கள். குறிப்பாக நேரு குடும்பத்தின் மீது தமிழக மக்களுக்கு எப்போதுமே ஒரு பெரிய பேரன்பு உண்டு. அதுவும் நேருவாக இருந்தாலும் சரி, அன்னை இந்திரா காந்தியாக இருந்தாலும் சரி, அருமை தலைவர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி அம்மையார், இப்போது இருக்கிற எங்களுடைய தலைவர் வருங்கால பிரதமராக வர இருக்கிற அருமையண்ணன் ராகுல் காந்தி அவர்கள், ஸோ அதே போல் மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் மீதெல்லாம் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் அவர்கள் மீதான பற்றும் பாசமும் பிரியமும் தமிழக மக்களுக்கு மிக அதிகம். அதனால அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியும் மிக சிறப்பாக எங்களுடைய பணிகளை நாங்கள் தொடர்ந்து அந்தந்த மாநில தலைவர்கள் வருகிற போது அந்தந்த பணிகளை நாங்கள் மிக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்பயும் கூட பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வளர்ச்சியில் எப்பயுமே நாங்கள் இப்போ வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் திமுக அண்ணா திமுகவுக்கு அடுத்த பெரிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் தான். இப்போ எங்களுக்கு 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 17 சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர், இது மாதிரி இருக்கிற எல்லா அமைப்புகளிலே எங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவத்தோடு மிக சிறப்பாக இருக்கிற ஒரு இயங்குகிற ஒரு மிகப்பெரிய கட்சி, மிகுந்த பழமையான கட்சி. அதில் எல்லா பெரிய தலைவர்களும் இங்கே இருந்து தமிழகத்திலிருந்து அந்த கட்சியில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.